அனைவருக்கும் வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு. பட்டினத்தாரோட பாடல்களை வாசிச்சுட்டு கருத்துக்களை வந்து சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம அதோட தொடர்ச்சியை வந்து பார்ப்போம். உடற்கூற்று வண்ணம் அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு இருந்தோம். இதில் சாமி என்ன போட்டிருக்காருன்னு பார்ப்போம். உடைமணி யாடை அரைவமமாட உண்பவர் தின்பவர் தங்களோடு உண்டு, தெருவில் இருந்து புழுதி அலைந்து தேடிய பாலரோ போடி நடந்து 5 வயதாகி விளையாடியே அப்படிங்கிறார். அதாவது ரத்தின ஆபரணங்களும் அரைஞான கயிறும் அசையும்படி சாப்பிடுபவர்களுடன் உடன் இருந்து வந்து தெரு புழுதியை பூசிக்கொண்டு தன்னை ஒத்த குழந்தைகளுடன் விளையாடி 5 வயதை அடைந்து, ஒரு குழந்தை வந்து 5 வயசு அடைஞ்சிருச்சுன்னா அது வந்து உடன் வந்து ஆபரண உடைய அடைஞ்சுக்குது அப்படின்னு சொல்லி விளையாண்ட குழந்தை வந்து நாளைக்கு தெருவில் வந்து நிற்கிதுங்கிறத வந்து பட்டினத்தார் நமக்கு சொல்றார். அடுத்த லைனு, உயர்தரு ஞான குரு உபதேச முன்தமிழின் கலை யுங்கரைங்கண்டு வளர்ப்பிறை என்று பலரும் விளம்ப வாழ்பதினாரும் பிராயமும் வந்து அப்படிங்கிறார். அதாவது ஞான குருவின் உபதேசம் பெற்று தமிழ் நூல்களை ஓதி அதன் எல்லை கண்டு வளர்ப்பிறை போல வளர்ந்து 16 வயதை அடைந்து அந்த குழந்தை வந்து 5 வயசுல இருந்த குழந்தை வந்து கடைசியில 16 வயசுல அடைஞ்சிருது அப்படின்னு சொல்லி சொல்றார். அடுத்த லைனு, மயிர்முடி கோதி யதுபத நீல வண்டமிர் தண்டொடை கொண்டை புனைந்து மணிப்புனிலுங்கு பணிகணிந்து மாதக போதர் கூடி வணங்க அப்படிங்கிறார். அதாவது தலைமுடியை சீவி பூமாலையால் கொண்டையை அலங்கரித்து ரத்தினம் தங்கத்தால் ஆன ஆடைகளை அணிந்து தன்னை புகழ்வோரை வணங்க அப்படிங்கிறார். அதாவது தன்னை புகழ்றவங்களை வந்து வணங்குற மாதிரி வந்து இருக்கிறதா வந்து பட்டினத்தார் நமக்கு சொல்றார். அடுத்த லைன் பார்ப்போம். மதன சொரூப நினவென மோக மங்கையரும் கரை கண்டு வரிவழி கொண்டு கலலையறிந்து மாமையில் போலவர் போவது கண்டு. அதாவது காம கிளத்தியர்கள் இவன் மன்மதனை போல இருக்கின்றான் என்று மயங்கி ஒன்று கூட அவர்கள் சொல்வதை கேட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த லைனு, மனது பொறாம லவர் பிறர் கோடி மங்கள செங்கல சந்ததி கொங்கை மருவ மயங்கி இதழிதுண்டு தேடிய மாமுதல் சேர வழங்கி அப்படிங்கிறார். அதாவது மனம் தளராமல் அவர்கள் பின் சென்று அழகிய கலசம் போன்ற மார்பை பற்றி புணர்ந்து சம்பாதித்து செல்வத்தை எல்லாம் அவர்களுக்கு கொடுத்து, அந்த பொண்ணுங்க பின்னாடி போய் தான் சம்பாதிச்சு வச்சதை சேர்த்து பணத்தை எல்லாமே அந்த பொண்ணுங்க கிட்ட கொடுத்து சீரழியறதா சொல்றார். அடுத்த லைனு, ஒரு முதலாகி முதுபொருளாகி ருத்னங்களும் வம்பிழுத்து மதன சுகந்த விதனமதின்று வாலிப கோலமும் வேறு பிரிந்து அப்படிங்கிறார். அதாவது மூலதனத்தை இழந்து செல்வங்களாகிய தீய வழியில் செலவழித்து காம இன்பம் துன்பமானது என்று சொல்லும்படி இளமை அழகு மாறுபட்டு அப்படிங்கிறார். அதாவது அந்த மூலதனமான அந்த சுக்கிரத்தை கடைசியில இழந்து இங்கே வந்து காம இன்பத்துல வந்து கடைசியில் துன்பத்தை மட்டுமே அனுபவிச்சு, காம இன்பத்துல போய் போய் துன்பத்தை மட்டுமே கடைசியில் அனுபவிச்சு அந்த இளமைங்கிறது கடைசியில் இல்லாமல் போயிடுது அப்படிங்கிறார். அடுத்த லைனு, வளமையும் மாறி இளமையும் மாறி வன்படில்கள் விழுந்தது கண்களிரண்டு வயது முதிர்ந்து நரைத்திரை வந்து வாதவிரோதக ரோகம் அடைந்து செங்கையிலோர் தடியும் ஆகிய அப்படிங்கிறார். அதாவது வளம் குன்றி பற்கள் விழுந்து கண் பார்வை குன்றி வயது முதிர்ந்து முடி நரைத்து வாதம் வந்து கையில் ஒரு தடியை பிடித்து அப்படிங்கிறார். அப்போ அந்த உடம்பு வயசாயிருச்சு, பல் விழுந்துருச்சு, கண் பார்வை கம்மியாயிருச்சு, வயது முதிர்ந்துருச்சு, முடி நரைச்சிருச்சு, வாதம் வந்துருச்சு, கடைசியில் ஒரு குச்சி தடியை பிடிச்சிட்டு நம்ம நின்றுட்டு இருக்கிறதா அப்படின்னு தான் நமக்கு சொல்றார். வருவது போக தொரு முது கூணு மத்தி மந்தி எனும்படி குந்தி நடந்து மதியும் இழந்து செவி மதிர் வந்து செவித்திமிர் வந்து வாயறியாமல் இவர் தாம் மெலிந்து அப்படிங்கிறார். அதாவது தெருவில் நடக்கும்படி கிழக்கூன் குரங்கு என்று சொல்லும்படி குனிந்து நடந்து அறிவு கெட்டு காது செவிடாகி சொல்வது என்னவென்று தெரியாமல் வாய் பிதற்றி அப்படிங்கிறார். கடைசியில அந்த அந்த நிலைமைக்கு நம்ம போயிடுறோம். கடைசியில ஒரு எப்படி ஒரு 5 வயசுல இருந்த குழந்தை வந்து ஒரு ஒரு இளமையில வந்து ஆகுது. இளமையில அப்புறம் ஆனதுக்கப்புறம் ஒரு பெண்களோட மார்பு அந்த அழகை பார்த்து பின்னாடி போகுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் வயசாயிருது. கடைசியில் வயசானதுக்கப்புறம் காது கேட்காம தெருவில் நடக்கிற அளவுக்கு கூன் உளுந்து கண் பார்வை தெரியாம வாதம் வந்து கடைசியில் அந்த உடம்புங்கிறது அப்படி ஆயிருது அப்படின்னு சொல்லி சொல்றார். துயில் வரு நேர மிரமல் போராது தொண்டையும் நெஞ்சுமும் லவர்துற வந்து துகிலும் அழிந்து கனைமையில் விழுந்து தோகைய பாலர்கள் கோரணீர் கண்டு அப்படிங்கிறார். அதாவது தூக்கம் வரும்போது உண்டாகும் இருமலை பொறுக்க முடியாமல் தொண்டையும் மார்பும் உலர்ந்து கட்டிய ஆடை நழுவுவதை சொரணை கெட்டு மறந்து அதை பார்த்த மனைவியும் மக்களும் மனம் குழம்ப அப்படிங்கிறார். அதாவது கடைசி நேரத்துல அந்த தொண்டையிலையும் மார்புலையும் சளி கட்டி அதை தன்னோட உடை வந்து அவுந்து போறது கூட அவங்க தெரியாத மாதிரி மக்களும் மனசை குழம்புற மாதிரி அவங்க நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். அடுத்த லைன, கலியும் மகிக லிவ மரியாதை கண்டிமென்பவர் சஞ்சலமெஞ்ச கலகலவென்று மலசலம் வந்து கால்வழி மேல் சார நடந்து அப்படிங்கிறார். அதாவது கலியுகத்தில் நடக்கும் நீதியை பாருங்கள் என்று சொல்பவர்களுக்கு கவலை அதிகரிக்க மலசலம் கழித்து அது கால் வழியாகவும் மேல் வழியாகவும் ஒழுக அப்படிங்கிறார். அடுத்த லைன, தெளிவு மிரிமாற லுதரை தடுமாறி சிந்தையும் நெஞ்சமும் லுமைம மருண்டு திடமும் உழைந்த மிகவும் அழைத்து தேறி நலாதர தேவனு நொழுந்து அப்படிங்கிறார். அதாவது உள்ளம் குழம்பி வாய் குளறி எண்ணமும் மனமும் கெட்டு தடுமாறி நமக்கு யார் துணை என்கிறார் என்று வருந்தி அப்படிங்கிறார். அதாவது கடைசியில அந்த கட்டளை ஓரமா படுத்துட்டு இருக்கையில தனக்கு யார் துணை அப்படின்னு சொல்லி அந்த ஆத்மா ஏங்கிறதா சொல்றார். மறைவன் வேத மேத கண்டு வந்தமும் கண்டமும் மென்தெ தெளிந்து இனி என கண்டு மனமையும் நொந்த மேதனில் வாகல் லாதிரி நின்று அப்படிங்கிறார். அதாவது நான்முகன் தலையில் எழுதிய கண்டம் என்று விட்டது என்று தெளிவடைந்து இனி என்ன கண்டம் இருக்கின்றது என்று நொந்து உலக வாழ்க்கை நிலையில்லை என்று உணர்கிறது அந்த ஆன்மா அப்படிங்கிறார். கடைசியில் அந்த ஆன்மா அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த உலக வாழ்க்கை உண்மை இல்லைங்கிறத புரிஞ்சுக்குதுங்கிறார்.
கடன்முறை பேசு மௌன நிறைவு மோன நிறைவு ரங்க விழுந்தகை கொண்டு மொழிந்து கடைவழி கஞ்சி ஒழுகித வந்து பூதமும் நான்முக வாசமும் நின்ற நெஞ்சு தடுமாறி வரு நேரமே அப்படிங்கிறார். அதாவது கடமையை பேசுங்கள் என்று சொல்லும் நாக்கு வலித்து கொள்ள கை சாடை காட்டி பேசி வாயிலிடும் கஞ்சி உள்ளே செல்லாமல் வெளியில் ஒழுக பிராணவாயுமும் பூதமும் நான்கு சுவாசமும் அடங்கி மனம் தடுமாறும் போது அப்படிங்கிறார். அது கடைசியில் அவ்வளவு சிரமப்படையில. வளர்ப்பிறை போல வேயிரும் ஓரம் முஞ்சை இருஞ்சிறு குஞ்சியும் விஞ்ச மனதும் இரண்டு வடிவும் இளங்க மாமலை போலவும் தூதர்கள் வந்து அப்படிங்கிறார். அதாவது பிறை சந்திரன் போல் பல்லும் மயிரும் சடையும் குறி சிறு குடியும் தடித்த உள்ளமும் கருப்பு உருவமும் கொண்ட யமதூதர்கள் வருகிறார்கள் அப்படிங்கிறார். அதாவது கடைசி காலத்துல அந்த யமதூதர் வந்து அந்த உயிரை கூட்டு போறக்காக வர்றாங்க அப்படிங்கிறார். வளைகொடு வீசி உயிர்கொடு போக மைந்துவர் வந்து நொந்து மடியில் விழுந்து மனை புலம்பிளம்ப மால்கனியோரவர் காலம் அறிந்து அப்படிங்கிறார். அதாவது அவர்கள் பாசவலையில் உயிரை பிடித்து கொண்டு போக பிள்ளை புலம்ப மனைவியும் அளவும் அதோ அவர் போய்விட்டார் என்று ஊருக்கு செய்தி சொல்லவும் நடக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பட்டினத்தார் சொல்றார். இதோட தொடர்ச்சியை வந்து நம்ம நாளைக்கு சிந்தனை செஞ்சு பார்ப்போம். கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு.